எந்த விதமான மேக்கப் ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணாமல் நம்மளோட ஸ்கின்னை நல்லா பளபளன்னு பப்பாளி பழம் மாதிரி வச்சுக்கணும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஸ்கின்னுக்கு மட்டும் கிடையாது, ஃபுல் பாடிக்கும் ட்ரை பண்ணலாம். ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தலாம். இது பண்ணுறதுக்கு மெயினாக நமக்கு தக்காளி பழம் வந்து தேவைப்படும். நான் வந்து ஒரு தக்காளி பழத்தை எடுத்திருக்கேன். இந்த தக்காளி பழம் ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறேன். நல்லா கூலிங்காக இருக்கணும் இந்த தக்காளி பழம். அப்போ ரிசல்ட் வந்து இன்னும் பெட்டராக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த தக்காளி பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பாதி நம்ம பயன்படுத்த போகிறோம், இன்னொரு பாதியை நீங்கள் சமையலுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு பாதி தக்காளி பழத்தை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் சேர்க்க போகிறேன். ரொம்ப கம்மியான பொருட்கள் தான், அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஃபஸ்ட்டு நான் சேர்க்குறது வந்து என்ன அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் தூள். இது நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சம்மர் டைமிங்கில் ரொம்ப நல்லது. பிம்பிள்ஸ்லாம் வரவிடாமல் தடுக்கும். பிம்பிள் மார்க்ஸை வந்து பார்த்திங்கன்னா க்யூர் பண்ணி கொடுக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் தூள் அந்த மேலே தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரைஸ் ஃப்ளார், அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுதான் சேர்க்குறேன். அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வெள்ளை சர்க்கரை இருக்குது பாருங்கள், அதை கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழத்தை இது போல் நல்லா அழுத்துனீங்க அப்படின்னா அதுலேருந்து ஜூஸ் வந்து நமக்கு வரும். அந்த ஜூஸ் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்துங்க. ரொம்ப ஜூஸ் வெளியே வந்து அப்படியே கீழே ஊற்றுற மாதிரி அழுத்த வேணாம். அதுக்கு மேலே தேங்கி நிற்கணும். அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்தூரி மஞ்சள் தூளையும் அரிசி மாவையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க முடியும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னில் வந்து பயன்படுத்த போகிறோம். இது போல் நல்லா நீங்கள் எல்லா பக்கமும் தக்காளியில் ஈவனாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபேஸ் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு டல்லாக இருக்குது அப்படிங்கிறது. இதை நான் உங்களுக்கு ஒன் சைடு மட்டும் யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு பிரைட்னஸ் கிடைக்குது அப்படிங்கிறத லைவ் ரிசல்ட்டாக வந்து பார்க்கலாம். ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி தக்காளி நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு மாதிரி ஜூஸ் வெளியே வர மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸில் அப்படியே வந்து அப்ளை பண்ணிவிட்டு சர்க்குலர் மோஷனில் நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பக்கம் மட்டும் பண்ணி காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ என்னோடய ரைட் சைடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணிகிட்ருக்கேன். லெஃப்ட் சைடு வந்து எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக நான் அப்ளை பண்ணாமல் விட்டுருக்கேன். நல்லா நோஸ் கிட்ட அப்புறம் கண் கருவளையம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்த டார்கெட் பண்ணி நல்லா நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இப்படிலாம் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இறந்த செல்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகி புது செல்கள் க்ரியேட் ஆகி நம்மளோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரைட்டனாகவும் நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும். தக்காளியை எதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா தக்காளி ஜூஸ் வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம ஸ்கின்னில் படும்போது நம்ம ஸ்கின்னை நல்லா பளபளன்னு கண்ணாடி மாதிரி மின்ன செய்யும். அதனால தான் தக்காளி மெயின் இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ என்னோடய ஸ்கின்னில் நல்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு ஸ்க்ரப் பண்ணிட்டேன். திரும்ப ஒரு 2 மினிட்ஸ் பக்கம் அப்படியே என்னோடய ஃபேஸை விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஐஸ் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வரதுனாலும் பண்ணலாம். இப்போது என்னோடய ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள் டிஃப்ரென்ஸ் எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு. ரைட் சைடு கொஞ்சம் ஸ்கின் பிரைட்டன் ஆயிருக்கு, நல்ல பள பளன்னு இருக்குது. லைவாக பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். லெஃப்ட் சைடு வந்து அந்த டல்னஸ் இருக்குது, ஸ்கின்ல டேனும் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணல. ஸோ நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஜஸ்ட் ஒரு மூணே மூணு பொருள் தான் நம்ம ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணி நல்லா பிரைட்டன் பண்ணி ஸ்கின்னை நல்லா பள பளன்னு கண்ணாடி மாதிரி மின்ன செய்யுது. ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஃபுல் பாடிக்கும் இது தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.